வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
தர்க்க தெய்வம் ஓட்டாண்டி காலான் வர மாட்டாண்டி,
காத்த தெய்வம் மாட்டாண்டி, காலால மாட்டாண்டி, மாட்டாண்டி, மாட்டாண்டி,
அம்மா காலான் வர, அம்மா காலான் வர, தீர்காயி தீர்காயி சுபமங்கலம் மார்கண்டே இருக்கு, மார்கண்டே இருக்கு, தேவ செய்ய சுபமங்கலம்
மாதங்கரிக்கே, மாதங்கரிக்கே, சீராயி சுபமங்கலம், மாரிய கண்டரிக்கே, மாதங்கரிக்கே, தேவதந்தா தேவமங்கலம்.
மார்கண்டே இருக்கு. எத்தனைய கூத்தாடி
தகுதாதரி, தகுதா தகுதரி, தகுதா தகுதரி, தகுதலா தகுதலை, தைலா தைலோ தத்தித்தா.
எத்தனைய கூத்தாடி ஈசதிரி புகழ்பாடி,
எத்தனைய கூத்தாடி, ஈசமுக புகழ்பாடி,
எத்தனைய கூத்தாடி ஈசதிரி புகழ்பாடி,
எத்தனைய கூத்தாடி, ஈசமுக திருப்பாடி.
இத்தோரைக்கு இத்தோரைக்கு இத்தோரைக்கு
தங்கம் எல்லாம் போட்டாரோடி.
இத்தோரைக்கு வந்தாரோடி பரிநாங்குலகம் பரிநாங்குலகம் பரம்பருளா விட்டாரோடி
பதினான்குலகம், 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 பரம்பொருளா விட்டாரோடி.
பரிநாங்குலகம் மா அத்திகரி
தகுதாதரி, தகுதா தகுதரி, தகுதா தகுதரி, தகுதலா தகுதலை, தைலா தைலோ தத்தித்தா.
அத்திகரி சம்சாரடி சீராளந்தன்ன சீராளந்தன்ன ஆவேசமா விட்டாரோடி.
ஸ்ரீ ஆனந்தன்னே, ஸ்ரீ ஆனந்தன்னே, அத்தாக்கி போட்டாரோடி, ஆனந்தன்னே, ஆவி உயிர் விட்டாரோடி.
மா அத்திகரி சம்சாரடி சீராளந்தன்ன
ஸ்ரீ ஆனந்தன்னே, ஸ்ரீ ஆனந்தன்னே, ஆவி தந்து போட்டாரோடி.
விட்டாரோடி.
ஸ்ரீ ஆனந்தன்னே, ஆவி தந்து விட்டாரோடி.
ஓட்டாண்டி.
ஒரு ஆனவ ஏய் கேட்டு பாண்டிய. அடே பையன் முத்து, அடே பையன் முத்து,
ஏ ஏய் என்னைய வண்டி உள்ள அளவுக்கு நிறுத்துக்கிறா.
ஏ முத்து,
குந்தான்ல போட்டு குத்துமா, உள்ள வந்தா உதப்பேன். அங்கிருந்து கூட்டுவா.
ஏ முத்து,
குந்தான்ல போட்டு குத்துமா.
எங்கடா குத்த போற?
எவ்வளவுடா இருக்கு உன்கிட்ட சொத்து?
ஏன் சூ ஏன் சூத்தியா கேக்குற?
எவ்வளவு சொத்து இருக்கும்?
சொத்து இல்லடா, சொத்து.
Salem bypass main road T Podaiyur bus stop வடக்கடப்புறமா. நான் பெருமைக்கெல்லாம் பேசல.
ஆ
முப்பது கோடி ரூபாய்க்கு சொத்து என்கிட்ட.
அந்த சொத்தை கேட்கல.
அம்மா, என் வீட்டுக்கு மேற்கடப்புறமா இருக்கு ஒரு புத்து.
ஆமா,
ஆ
அந்த புத்தாங்கட எல்லாம் கேட்கல.
என் பேர
உன்னை இங்க வா.
வாங்கி வச்ச போட்டு சந்திலேதான் சரளையோ செவத்த மச்சான் சின்ன சின்ன சீதாவில உனக்காக இருந்தா எனக்காக இருந்தா சின்ன சின்ன சீதாவில நான் சேர்த்து வச்ச சீனா போட்டு அது செஞ்சுதே சரளையோ செவத்த மச்சான் தீர. சின்ன சின்ன சீதாவில சேர்த்து வச்ச சீனா போட்டு செஞ்சிதேதான் சரளையோ செவத்த மச்சான் தீர, செவத்த மச்சான் தீர. அம்மா, நாளைக்கு ஆடுற ஊர்ல வச்சுக்கோ.
அம்மாயா, சரி இருந்தாலும் இருக்கான். நான் வந்து வெகு நேரம் ஆகுதுல்ல, இன்ன வரைக்கும் எங்க போனேன், எங்க இருந்த?
ஆமா.
ஏண்டா நான் கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்ன வரைக்கும் எங்க போனேன்?
ஏம்மா ஏரிக்கையா ஏரிக்கையா ரிச்சாவிலே, ஏய் ஏரிக்கையா ஏரிக்கையா ரிச்சாவிலே, ஏறிக்கையா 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 ரிச்சாவில இதை இத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சமில்ல. ஏரியில பாறையா வெள்ளம் தெளிக்க முடியுமா? நல்ல மேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேணாமம்மா. ஏறிக்கையா ஏறிக்கையா.
வாங்க வாங்க கடைக்கு வாங்க.
ஏம்மா,
முந்திரி பழம் முந்திரி பழம்.
நீங்க யார் எவருன்னு தெரியும் எனக்கு. அதாவது உங்க வயதுல சொல்லுங்க, யாருன்னு சொல்லு.
நான் யார் தெரியுமா?
யார்?
என் வள்ளிக்குடியிலே பிறந்ததுனால என் பேரு வள்ளி என்ற பேரு, வள்ளி நாயகம் என் பேரு.
ஆ, வள்ளி நாடகம். ம் ஆ,
பஞ்சாக மன்னருடைய பேரு
முருகப்பெருமான்.
முருகபெருமான்.
நீங்க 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 லவ் நீங்க லவ் பிகிறா?
டேய், ஆமா ஆமா ஆமா, எங்க வீட்டுக்காரர் சும்மா சூப்பரா இருப்பாரு. ஆமா, பாத்தீங்களா நீங்க?
எம்மா, அதுக்காக தான் ஒரு மாடிக்கு ரெண்டு மூணு மாடியா கட்டி வச்சிருக்க.
எதை யாரு?
அந்த புள்ளைய கீழே போட்டு நீங்க மேலதான் ஏறிக்கிறோம். அதாவது உன் கணவன் உன்னை அழைத்திருக்கிறார், சென்று பாருங்கள்.
ஆமா ஏ சுவாமி,
பெண்ணே வள்ளி,
என்னன்னாதா?
எந்த நாதா உந்தன் பாதம், சுவாமி எந்த நாதா உந்தன் பாதம், உங்க பாதாரம் சாமி ஆதாரமே, மல்லிகையா சாமி முல்லை ரோஜா, சுவாமி மல்லிகையா சாமி முல்லை ரோஜா, சுவாமி முகோத்தினே சாமி முகத்தாத்தினே, மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு வெற்றி வேறு பாய்ச்சந்திரனுடைய மலர்கள் எடுத்துட்டு வந்து உங்க பாத்துல பட்டாள தொட்டி.
முருகா, என் பொண்டாட்டி ஊர் மேல போயிருக்கா.
ஊருக்கு போறேன்னு சொல்றாப்பா.
இல்ல, அவளால வர முடியல. என் பொண்டாட்டிக்கு போயிடல, நானும் உனக்கு வந்துடணும், என் பொண்டாட்டி வந்துடணும். வாயால போட்டு. சரி சரி.
பெண்ணே வள்ளி, எழுந்துரு.
ஏங்க சுவாமி
எந்தன் பாதா நீ வாடி இந்த வித்தை எந்தன் பாதா நீ வாடி இந்த வித்தை வள்ளியாளே. கண்கள் வரம்
சுவாமி,
வள்ளி, என் பாதாரவிந்த கமலங்களை பணிந்தபடினால் என்றைக்கு நீடு காலமாக வாழ்ந்திருப்பார்.
ஆமா ஏங்க சுவாமி, என்ன வித காரணமா
இளையரசர்.
என்ன வித காரணம் விளையாடத்த சரி என்ன அம்மா அழிய தெரியும் ஐயா.
எப்படி?
ஏங்க சுவாமி, என்ன அழைத்தீங்கல்ல, என்ன வித காரணம், எதுக்காக அழைத்தீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்க.
ஆமா, சொல்லணும். அவசியம். அழைத்தக்காரன சொல்லுவேன். பெண்ணே வள்ளி,
ஏங்க சுவாமி,
பெண்ணே வள்ளி, அழைத்தக்காரன சொல்லுவேன்.
ஏங்க சுவாமி,
அழைத்தக்காரன சொல்லுவேன். ஏனது வள்ளி, அழைத்தக்காரன சொல்லுவேன். அழைத்த காரணம்
சுவாமி, ஆ சொல்லுங்க, என்ன அழைத்தீங்க?
எதற்கு
ஆமா, அந்த படத்துல இருக்கும் போது கூப்பிட்டீங்கல்ல, என்ன காரணம்? எதுக்கு?
கட்டாயம் அவசியம் தெரியும்.
ஆமா, கண்டிப்பா. ஏங்க ஏங்க நீ கூப்பிட்டு தோரணீங்களா? எனக்கு பதில் பார்த்து போயிட்டீங்களா?
இல்ல இல்ல, உடனே வந்துருவேன்.
இல்ல இல்ல, அப்புறம் என்ன பின்ன?
தந்திருக்கின்றேன்.
ஆ
ஆடி தந்த தாயை பார்ப்பதற்கு பெண்ணே வள்ளி, ஆடியவன் தந்த தாயை பார்ப்பதற்கு ஐயா தையா உனக்கு இன்று நானும் போவதற்கு பெண்ணே, அடியா இன்று நானும் போவதற்கு
ஏங்க சுவாமி, ஏங்க சுவாமி,
என் தாய் தந்தையாரை பார்க்க போக வேண்டும்.
ஆமா ஏங்க சாமி, உங்க தாய் தந்தை பார்க்கணுமா?
அதற்குத்தான் உன்னை அழைத்தேன்.
அப்படி தாய் தந்தை பார்க்கணும்னா எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா? பாக்குறது இருக்காதா? இருந்தாலும் அப்படியே ஆனந்த சந்தோஷம் கொண்டானே எனது மன்னா, ஆனந்த சந்தோஷம் கொண்டானே, ஆனந்த சந்தோஷம் கொண்டான் அருமையால எங்கனாவா, ஆனந்த சந்தோஷம் கொண்டான் அருமையால எங்கனாவா. சுவாமி, உங்க அப்பா அம்மாவை பார்த்து போகணும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
இருந்தாலும் எங்க மாமியா மாமனார நானும்
என்ன என்னது
ஏமா இருந்தாலும் எங்க மாமனாரை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசை இருக்காதா? ஏன்னா எவ்வளவு நாள் ஆகுது நான் கண்ணால பார்த்தது இல்ல, உங்க அப்பா அம்மாவை பார்த்தது கிடையாது, இன்ன வரைக்கும் நான் கண்டது கிடையாது.
பார்க்கணும்.
அதனால இன்னைக்கு நீங்க போறேன்னு சொல்றீங்க. அப்படி போகும்போது என்ன அழைச்சு போனீங்கன்னா நாங்களும் அவங்கள பார்ப்பேன்.
ஏம்மா ஏம்மா மேல இந்த மூடாக்கு வந்து சாட்டு.
ஓ சரி போ.
அப்போ
ஆ அது என் மூட
ஒரு தாய் தந்தை,
சுவாமி,
ஏங்க
நீ ஒரு கூடமரம் என்ற குரத்தி.
பெங்களூர்ல இந்த கூட பொண்ணு கூட கூட பண்ற குறைசனம் கனமா இருந்துச்சு.
இப்போ அதெல்லாம் ஒண்ணு கேட்டாங்க.
இல்ல அயவாட ஒரு பொண்ணை பார்த்தேன், அதை நான் கிளப்பிட்டு வரலன்னு பார்த்தேன். கொஞ்சம் தூரம் வந்து இந்த சடம் அப்படின்னா நான் குறைச்சிங்க என்னது. பாய் டாட்டா.
அட கூட பின்னும் குறைச்சேன்னு தெரியாதா சாமி, தெரியாதா? அந்த கூட கூட மழை என்று தெரியாதா அண்ணா, தெரியாதா? அந்த கூட கூட மழை என்று தெரியாதா சாமி, தெரியாதா? அந்த கூட கூட மழை என்று தெரியாதா அண்ணா, தெரியாதா?
அன்னைக்கு
கூட பின்ற குறைசாதின்னு அன்னைக்கு உனக்கு தெரியாதா? தெரிஞ்சுதானே காதலிச்ச. அன்னைக்கு நான் ஒரு அழகான ஒரு பொண்ணு இருக்குன்னு தானே காதலிச்சேன்.
அப்படி இல்ல, ஒருவன் காதலில் வசம்பட்டு விட்டால் அவன் என்ன சாதின்னு அவனுக்கு தெரியுது, அவன் எப்படின்னா தெரியுது.
ஆமா தெரியாது.
காதலிச்சு கல்யாணம் பண்ணி வந்திருப்பாரு தாண்டி தெரியும்.
ஏங்க
அப்புறம் தான் பூகம்பம்லாம் வெடிக்கும், அதுக்கு முன்ன தெரியாது.
ஏங்க அன்னைக்கு நான் ஒரு அழகான பொண்ணு இருக்குன்னு தானே, அழகான பொண்ணு தான், அதுக்கேத்த கண்ணு தான், அழகான பொண்ணு தான், அதுக்கேத்த கண்ணு தான், கேட்டுட்டா இருப்பாள் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான், கேட்டுட்டா இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், தன்மான ஒண்ணுதான். இது யானை காட்டு ரோஜா, இது யானை காட்டு ரோஜா, எதாவது நினைச்சது ஏதாவது நினைக்குது. இது யானை காட்டு ரோஜா, எதாவது நினைக்குது, ரோஜா ஏதாவது நினைக்குது. ஆளைய கண்டு கண்டு நான் வெட்கம் போடுது. அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், கேட்டுட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான். அன்னைக்கு நான் ஒரு அழகான பொண்ணு இருக்குன்னு தான் தன்னந்தனிமா காணகத்துல பள்ளிக்குடியில எங்க அம்மா அப்பா பெத்து போட்டு போட்டாங்க. அதெல்லாம் வள்ளின்னு தெரிஞ்சுதானே கிளம்பு.
நான் தான் சொல்றேன்ல, காதலுக்கு கண் இல்ல, மோகத்துக்கு முறை இல்ல.
ஆமா ஆமா, அது அக்கா தங்கச்சி தானே போடுவீங்களா?
அவனுக்குலாம் அப்பதான் தெரியாது. அதெல்லாம் மோகத்துல என்ன தெரியுது, படம் போதானே அதனுடைய அவஸ்தை என்னன்னு தெரியும்.
இந்த பேர் பழச்சாலு பூராமே அப்படித்தாயா?
எப்படி என்றால் இங்க பார், என் தந்தையாருக்கோ அவர் எப்பேற்பட்டால் தெரியுமா?
எப்படி
ஏம்மா நீ அந்த கொடுமை கேட்டா பண்ணியா?
என்னது?
கண்ட போட்டுல இவ அக்கா பையனிமா பேரு, அந்த பிள்ளை சிவப்பா இருக்கும்.
ஆமா ஆமா,
அதே லவ் பண்ண பார்த்தான்.
இருந்தாலும் இந்த பேர் ஆளு நம்ப முடியாது.
எப்படி என்றால் என் தந்தையார் சிவபெருமானுக்கு பழம், பால், மாவு இதுதான் சாப்பிடக்கூடிய ஒரு சாதம் கூட கிடையாது.
ஆமா. ஓ, மாமனார் வந்து பழம் பால் தேனு இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
ஆமா ஆமா, இதுதான் அவருக்கு படையல் செய்யக்கூடியவர்கள் அதான் வச்சு படைப்பாங்க.
அப்படி இருந்தா அப்படிங்களா?
அப்படி இருக்கும் பொழுது யார் தெரியுமா?
யாரு?
அடி பூனை குத்து ஜாதி அடி வள்ளி நாயகி,
அடி கூட குத்து சாதி அடி வள்ளி நாயகி வள்ளி நாயகி.
அந்த புரியாத மோசம்
தைலா தையோ தைத்தித்தா. சாமி
மாமிசமாக சாப்பிடக்கூடிய ஜாதி அல்லவா பண்ணுது. நான் எப்படி ஒன்னா வச்சு போய் நான் காட்டுவேன்?
ஆமா ஏன் சாமி அந்த பூனை குத்தி சாதி என்று தெரியாதா? தெரியாதா? பூனை குத்தி சாதி என்று தெரியாதா? அண்ணா தெரியாதா? அருமையால தெரிய மாட்டா. ஏங்க சாமி, அன்னைக்கு அந்த பூனை குத்தி சாதின்னு உனக்கு தெரிஞ்சுதானே என்ன?
இருக்கு.
அப்ப நீ காய்ச்சல் இல்ல, இப்ப என் மாமனார் மாமியார் பார்க்க வரணும்.
அது மட்டுமா நீங்க அது மட்டுமா சாப்பிடுற?
அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
அடி ஆம குத்து ஜாதி அடி வந்து வள்ளி நாடகி
ஆமா குத்து சாதி அடி வள்ளி நாயகி, பெண்ணே வள்ளி நாயகி.
அரியாமாலே மோசம் போனே. மாமிசமாக சாப்பிடக்கூடிய.
இப்ப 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 என்ன இப்ப என்ன சொன்ன?
ஆமா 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 ஆமா.
ஆம குத்துற சாதியா நாங்க? அன்னைக்கு ஆம குத்து சாதி என்ன தெரியாதா? உனக்கு தெரியாதா? ஆம குத்து சாதி என்ன தெரியாதா? அண்ணா தெரியாதா? அருமையால தெரியாதா? அன்னைக்கு ஆம குத்துற சாதின்னு தெரியாது உனக்கு. அன்னைக்கு மட்டும் அழகா இருந்தது, முகம் வெளுத்து போயிருந்ததுன்னு அன்னைக்கு மட்டும் பார்க்க தெரியுது.
ஆமா,
இன்னைக்கு மட்டும் ஆம குத்துற சாதின்னு சொல்றியா?
அன்னைக்கு மூஞ்சி நல்லா இருந்தது, இன்னைக்கு உன் மூஞ்சி பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமா, நீ ஈவா பேசாத. ஏன் நல்லா இல்லையாப்பா?
அதை விடுமா?
ஆமா.
அடி கூட கூட பின்னும் ஜாதி அடி
என்ன என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
கூடையை பின்னிக் கொண்டு தெருவிலே முழங்காலுக்கு மேலே சீலையை ஏற்றிக் கொண்டு கொசவத்தை பின்னாலே போட்டுக் கொண்டு கூட பின்னிய கூட பின்னிய கூட வாங்கிய கூட வாங்கிய கூட.
ஆமா அன்னைக்கு கூட குத்து பின்னி என்ன தெரியாதா? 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 அண்ணா தெரியாதா? கூட கூட பின்னு சாதி என்ன தெரியாதா? மண்ணா தெரியாதா? கூட தெரியாதா? மண்ணா தெரியாதா? அன்னைக்கு கூட பின்ற சாதின்னு அன்னைக்கு தெரியாதா? குறவன் சாதின்னு உனக்கு தெரியாதா? இன்னைக்கு மட்டும் ஈவா பேசுற, வியாபாரமா பேசாத.
நம்மளுக்குள்ள சண்டை போட்டு நின்னா நல்லா இருக்கு.
ஏன்? ஆமா
அதாவது இந்த காதலிச்சு கல்யாணம் பண்ணி இப்படிதான் சண்டை போட்டுக்குவாங்க.
ஆமா, நாலு நாளைக்கு சண்டை.
அப்புறம் பாத்தீங்கன்னா சமாதானம். நாலு நாளைக்கு இல்ல, ரெண்டு நிமிஷம் தான் அந்த சண்டை நீடிக்கும்.
ஆமா ஆமா, இப்ப செல்போன்ல இருக்குது அல்ல சண்டையும்.
ஆமா, அப்புறம் அந்த சண்டை வராது.
ஆமா
பெண்ணே, உன்னை சற்று நேரம் விளையாடி பார்த்து உன் மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல.
இல்ல
நீ யாருங்கிறது எனக்கு தெரியும். நான் யாரு?
சாமி, எங்க என் மேல வருத்தம் இல்ல.
நம்பிராஜர் குறவர் தான் உன்னை எடுத்துட்டு போய் வளர்த்தாரு.
ஆமா, யாரு பெண்ணு?
நீ யாருடைய பெண்ணு தெரியுமா? பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதிக்கும் பிறந்த பெண்ணு.
ஆமா ஆமா
அப்படி பரம்பரை சாதத்தினால் உன்னை பெற்று எடுத்து வள்ளிக்கொடியிலே போட்டுவிட்டு சென்று விட்டனர்.
ஆமா, வள்ளிக்குடியில.
அப்பொழுது அங்கிருந்த நம்பிராஜர் குறவர் உன்னை கொண்டு போய் வளர்த்தார்கள்.
ஆமா, ஆ வளர்த்தாங்க.
இந்த பெண்ணை எங்க எடுத்தார்கள்?
ஆ
வள்ளிக்கொடியிலே கண்டு எடுத்த பெண் அல்லவா, அதனால இதுக்கு வள்ளிநாயகம் என்று பெயர் வை என்று தெரிவித்தார்.
ஆமா, பேரு. ஆமா, என் பேரு.
பெண்ணே, அதாவது நீ எனக்காக தான் பிறந்த. நீ குறைச்சின்னு சொல்றேன் சும்மா
ஆமா, கண்டிப்பா. ஏங்க இருந்தாலும்
சும்மா தமாசுக்கு பேசுறேன்.
ஆமா ஆமா,
அதனால நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போக கூடாது. அந்த புறத்திலே சென்று
முருகா,
ஆ ஆ
தெய்வானை அழைத்துக் கொண்டு
இந்த புள்ள உனக்கா பிறந்தது?
அப்புறம் என்ன? அப்புறம் உனக்கா?
எனக்கு இல்ல, நீ தான் சொன்ன. உனக்கு என்ன பிறந்தவளா?
எனக்கு என்ன பிறந்தவன் எப்படி என்றால் அந்த புறத்திலே சென்று தெய்வானை அழைத்துக் கொண்டு நூறு வார்த்தை சொல்ல வேண்டும்.
ஆமா, ஆ ஆ ஆ. C C C C C C C. இந்த வார்த்தை இன்னொரு தடவை சொல்லவே சொல்லக்கூடாது.
ஏன் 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 என்ன என்ன
யாரு வச்சுக்க, அந்த வள்ளி மட்டும் கூட வந்தான்னு வச்சுக்க, வள்ளி தெய்வானை மட்டும் என் கூட வரக்கூடாது.
அந்த தெய்வானம் வந்தா வச்சு
தெய்வானை என் கூட வரவே கூடாது. ஆனா இருந்தாலும் அவ வந்தா சக்காலத்து இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணுதான், நான் தான் வருவேன்.
ஏய் ஏ இரு இரு இருடி, நீனே சேர்ந்தவ, நீனே ஓடி வந்தவ, அவ பத்து பேர் அறிய தேவர்கள் பார்த்து எனக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
ஆமா ஆமா, எந்த தேவர் பார்த்தாலும் சரிதான்.
அவ தாண்டி உன்னை சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லணும்.
யாரு சொல்லணும்?
ஏய் எப்படியோ நைந்து காக்கா பிடிச்சி
ஏன் என்னத்துக்கு அவள்கிட்ட போய் நான் நைந்துடும் காக்கா பிடிக்கணுமா?
ஏமா இந்தம்மா எப்படியோ உள்ள போடு, அப்புறம் என்ன பண்ணிக்கலாம்.
ஏன்டி அது அவ வந்துட்டு போறான்னா நீ வந்து சண்டை பிடிச்சி சந்தோஷமா சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு.
சரி வரட்டுமா வரட்டுமா, அப்படிதான் வரட்டுமே.
சண்டை பிடிச்சின்னா உன்னை மயிறு பிடிச்சி வெளியே விட்டுருவான்.
ஏன் என்னத்துக்கு எனக்கு இல்ல உரிமை, அவளுக்கு வரே வராது.
அப்புறம் நான் சொல்றது கேப்பியா என்ன?
ஏன் நீ சொல்றதை கேட்பேன், எதை எதை கேட்கணுமோ அதான் கேட்பேன்.
ஆ அவளையும் அழைச்சு கொண்டு மூவரும் போனாதான் என் தந்தை ஏத்துக்குவாரு, இல்லைன்னா உன்னை வெளியவே நிறுத்தி விடுவாரு.
ஆ சரி பாப்பா, அந்த சக்காலத்து வரட்டும், அந்த மானகட்ட வரட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன்.
டேய் காவலா, ஓய் காவலா, அந்த புறத்திலே சென்று தெய்வானை அழைத்தான்னு சீக்கிரம் கொண்டு வர வேண்டும்.
அது உன் பெரிய பொண்டாட்டியா?
ஏதாகிட தேகிடதோ பேதாகிட தேகிடதோ பேகிடதோ தேகிடதோ தாதையா தகிடதோ தகிடதோ தகிடதோ.
சரின்னு சொல்லியா வந்து அப்புறம் அவன் பேசுவான், அதுக்கப்புறம் தான் நீ சொல்ற. முதல்ல சரின்னு ஒத்துக்க.
ஏங்க மகாராஜா, உங்க பெரிய பொண்டாட்டி நான் போய் ஆச்சு வரணுங்களா?
ஓ ஆச்சே கூப்பிடுறான்னா போய். ஆ எடு எடு.